வணக்கம். ஒருவர் நம் மீது பொய்யாக செக் மோசடி வழக்கு தொடர்ந்தால், அந்த வழக்கை எவ்வாறு எதிர்கொள்வது, அந்த வட வழக்கில் எவ்வாறு எதிர்வாதம் செய்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறத குறித்து ஒரு டீட்டெயிலான ஒரு கண்டென்ட் அந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக செக் மோசடி என்றாலே அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகிருக்கணும். நம்ம கொடுத்த செக்கு வங்கியில் இன்னொருத்தர் செலுத்தியிருப்பார். அந்த வங்கியில் வந்து கலெக்ஷனுக்கு செலுத்தின செக் வந்து பவுன்ஸ் ஆகிருக்கணும். அந்த பவுன்ஸ் ஆனதுக்கு என்ன விதமான காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, இன்சஃபிஷியன்ட் ஃபண்டாக இருக்கலாம், போதிய தொகை இருப்பில் இல்லைன்னு இருக்கலாம், இல்லை வந்து பேமெண்ட் ஸ்டாப்டு பை ட்ராயர் அப்படின்னு இருக்கலாம். செக்கை கொடுத்தவரே எழுதி கொடுத்தவரே வந்து முன்னமே வங்கிக்கு வந்து இந்த செக்கை நிறுத்தி வைக்குமாறு தகவல் தெரிவித்து அந்த செக்கை நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்கலாம். சிக்னேச்சர் மிஸ்மேட்ச்னு இருக்கலாம். கையெழுத்து காசோலையில் உள்ள கையெழுத்தும் அந்த வங்கியில் டேட்டா பேஸில் உள்ள அந்த செக்கை கொடுத்தவரோட கையெழுத்திற்கும் மாறுபாடு உள்ளது அப்படின்னு இருக்கலாம். இந்த காரணங்களால் அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்க வழக்கு தொடர முடியும். ஆனால் ஒரு செக்கில் வந்து கையெழுத்து வந்து ஒருத்தர் கையெழுத்துக்கு பதிலாக வேற ஒருத்தர் போட்டிருந்தாங்க அப்படின்னா வேற ஒரு பேரில், ஃபார் எக்ஸாம்பிள் தனசேகர் அப்படிங்கிற இடத்துல வந்து குணசேகர்னு கையெழுத்து போட்டிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி போட்டிருந்த அந்த செக் வந்து செல்லாத ஒரு செக் ஆயிரும். ஸோ அதன் அதை அதை வச்சு பேஸ் பண்ணி செக் மோசடி வழக்கு போட முடியாது. ஸோ மூணு ரீசனில் மட்டும்தான் போட முடியும். Signature mismatch, payment stopped by drawer, இல்லைனா வந்து இன்சஃபிஷியன்ட் ஃபண்டு. பொதுவாக மக்கள்கிட்ட செக்கோட அந்த அளவுக்கு செக்கை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லைங்கிறது தான் இன்றைக்கி நிதர்சனமான உண்மை. செக்கை ஒரு விளையாட்டு பொருள் போல் நினைக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட கடன் கேட்குறாங்க அப்படின்னா அவர் வந்து பணம் தரேன் வந்து வாங்கிக்கோங்க, வரும்போது ரெண்டு செக் லீஃப் எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு சொன்னால் செக் புக்கே கூட எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவருக்கு முன்னாடி ரெண்டு லீஃபை கொடுக்கும்போது செக் புக்கே இருக்கா, சரி இன்னும் ரெண்டு லீஃப் சேர்த்து கொடுத்துரு அப்படின்னு கூட அவர் சொல்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன, இது ஒரு சாதாரண பேப்பர் தானே சொல்லி கிழிச்சு கொடுத்துட்றாங்க. நாலோ அஞ்சோ கூட கொடுத்துட்றாங்க. ஒரு லட்ச ரூபா கடனுக்கு அஞ்சு லீஃப் கூட கொடுத்துட்றாங்க. இப்போ கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வருது, கொஞ்ச நாளாக அவங்களால வட்டி சரியாக செலுத்த முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அசல் வட்டி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அந்த தொகையை மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு ஒரு லட்சம் கடன்னா அது நாலு லட்சம் அஞ்சு லட்சமோ, ரெண்டு மூணு லட்சம் கடன்னா எட்டு லட்சம் ஒம்பது லட்சமோ அப்படி ஃபில் பண்ணி கூட பவுன்ஸ் போட்டுறாங்க. அந்த மாதிரி போடும்போது ஒரு லீஃபுக்கே நீங்கள் கன்விக்ட் ஆகிட்டா அதிகபட்சம் ரெண்டு வருஷம் வரைக்கும் உங்களை உள்ளே வைக்க முடியும், உள்ளே போக முடியும், சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே வந்து ஒரு சட்ட அறியாமையால் நாலு லீஃப் அஞ்சு லீஃப் கொடுத்தவங்க அந்த லீஃபை அவங்க நண்பர்கள்ட்ட கொடுத்து வெவ்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு நீதிமன்றங்களில் அந்த மாதிரி செக் மோசடி வழக்கு பதிஞ்சாங்கன்னா அதை போய் நீங்கள் வந்து இதை நான் அவங்கள்ட்ட செக்கு கொடுக்கலங்கிறத நீங்கள் போய் ப்ரூவ் பண்ண வேண்டியது கடமை உங்களோடது. நீங்கள் ப்ரூவ் பண்ணாமல் அந்த வழக்குலையும் கன்விக்ட் ஆகிட்டீங்கன்னா ஒவ்வொரு லீஃபுக்குமே ரெண்டு ரெண்டு வருஷம் அப் டு டூ இயர்ஸ் வரைக்கும் உள்ளே போகிற மாதிரி லைஃபே மாறி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப்பை மாற்றுற அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொ வ வலிமை வாய்ந்தது அந்த காசோலைன்னு சொல்கிறது. ஸோ அதனால் காசோலையை வந்து ரொம்ப அலட்சியமாக ஹேண்டில் பண்ணக்கூடாதுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக செக் புக்கில் வந்து ஒருத்தர்ட்ட ஒரு காசோலையை கொடுத்தாங்கன்னா அந்த காசோலை நம்பரை நம்ம நோட் பண்ணுற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியல.
அந்த ஒருத்தருக்கு நாலு செக் அஞ்சு செக்கு கொடுக்கும்போது கூட அந்த எந்த எண்ணிலேருந்து இந்த எண் வரைக்கும் கொடுக்குறோங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனையில் வந்து வேற ஒருத்தர்கிட்ட இந்த செக்கை கொடுத்து போடுறாரு. ஒருத்தர் செக் திருச்சியில் செக்கு கொடுத்துருக்காரு, அவர் அவர் ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கிறவர்கிட்ட கொடுத்து போடுறாருன்னா சென்னையிலேருந்து உங்கள் மேலே chequebouncecase கட்டுறாங்கன்னா எந்த செக்கை நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தெரியணும். ஸோ அப்போ இன்னார்ட்ட கொடுத்தது இந்த சீரியல் இந்த சீரியஸ் அடி இந்த சீரியல் அடிப்படையில் நம்ம இன்னார்ட்ட கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவரையுமே வந்து இந்த வழக்கில் வந்து விசாரணை விசாரணை பண்ணணும். நான் இவர்கிட்ட தான் செக்கு கொடுத்தேன், இன்னொருத்தர் வந்து என் மேலே வழக்கு போட்டிருக்காரு, நான் அவரையும் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒரு நீதிமன்றத்தில் இவருக்கு ஒரு ப்ராசஸ் மெமோ விட்னஸ் பேட்டா நீங்கள் கட்டி வர வைக்க முடியும். ஸோ வந்து ஒரு செக் மோசடி வழக்கை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக எதிர்கொள்ளணும் அப்படின்னா ஒரு பாதி ஒரு செக் மோசடி வழக்குகளில் ஒரு பாதி வழக்கு பொய் வழக்கை நம்ம ஸ்ட்ராங்காக எதிர்கொண்டோம் அப்படின்னாலே அந்த பாதி வழக்குகள் பின் வாங்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ எந்த வழக்காக இருந்தாலுமே ஸ்ட்ராங்காக எதிர்கொள்ளணும்.